அனிதா, மணி எத்தனை ஆகுது? மணி பதினொன்னே காலாச்சு. பதினொன்னே கால் ஆகி போச்சா? பதினோரு மணிக்கு இந்த கொழுந்து மீனாக்கா ராணிக்கா பரட்டை எல்லாரையும் டான்னு வந்து நிற்க சொன்னேன், யாருமே வரல பாரு. எதுக்கோ இன்னொருக்கோ நீ போன் போடு சுந்தரி. ஆ ஆ அதுவும் கரெக்டு தான். இரு, நான் கொழுந்துக்கு முதல்ல கூப்பிடுறேன். ஹலோ கொழுந்து. ஏ என்ன கொழுந்து இன்னும் நீ வரல? மணி ஒரு பதினொன்னே கால் ஆகி போச்சு. எத்தனை நேரமாக நான் அனிதா நிற்கிறேன் தெரியுமா தனியாக இந்த டீ கடையில். சீக்கிரம் வா. ம் சரி. அப்படி நீ வர்றப்போ நம்ம ராணிக்கா மீனாக்கா பரட்டை மூணு பேத்தையும் இழுத்துட்டு வந்துரு. ஆ ஆமாம், நான் கூப்பிட்டேன்னு சொல்லு. ஆ சுந்தரி, என்ன எந்த கிஃப்ட்டுமே வாங்காம வெறுங்கையே வீசிட்டு போகிறோம்? எதுவும் நினச்சிக்க மாட்டாங்களா? என்ன அனிதா பேசுகிற? நம்ம வளரு பிறந்த நாள் நம்ம போகாம எப்படி? நம்மக்கிட்ட அதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம என்ன அடுத்தவங்களா? பேசாம நில்லு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சுந்தரி, அனிதா, நான் வந்துட்டேன்.
ஏ என்ன கொழுந்து நீ மட்டும் வந்திருக்க? எங்க அவங்க மூணு பேரு?
கூப்பிட்டேன் சுந்தரி. ராணிக்கா ரெண்டு பிள்ளைகளும் தூங்குது, தனியாக விட்டுட்டு வர முடியாது, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. அஹ் மீனாக்கா போய் கூப்பிட்டா அந்த அக்கா இப்போவே மணி பன்னெண்டாச்சு, நான் நேரங்காலத்தில் எந்திரிக்கணும், அஹ் இப்போல்லாம் வந்தால் என்னால் நேரமாக எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் பரட்டை
அந்த அக்கா தான் சுந்தரி ஓவராக திட்டிருச்சு. அஹ் அவளுக்கு தான் வேற வேலை இல்லைன்னா நீயும் வந்து என்னை கூப்பிட்டுருக்குற, வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது, இப்படி வீடு வீடாக திரியிறாளுக, அஹ் அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க சுந்தரி.
ஆ வீட்டில் வேலை செய்யாம இந்த பொம்பளை தான் வந்து எல்லா வேலையும் செஞ்சு தருதாம்மா. தேவையில்லாத நியாயமெல்லாம் பேசிட்டு இருக்கு இந்த பொம்பளை. ஒரு நாள் என்கிட்ட நல்ல சமத்தியை வாங்கும். அதானே இந்த அக்கா எதுக்கு இதெல்லாம் பேசுது? வரேன்னா வரேன்னு சொல்லணும், வரலன்னா வரலன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் தேவையில்லாத நியாயம் இந்த அக்காக்கு.
சரி நடங்க, நேரமாகுது போவோம்.
ராசு, டெக்கரேஷன்லாம் ஓகேவாடா? நல்லா இருக்கா? ஆ ஓகே தான்டா, எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா இங்க கீழே ஹாப்பி பர்த்டே வளர்னு வந்தா நல்லா இருக்கும்டா. அது கடைசி நேரத்துல ஆர்டர் பண்ணனால அது தனியா ஆர்டர் பண்ண முடியலடா. ஆ, ஏன்டா ஒரு மாதிரி இருக்கா பேர் இல்லாம? ஆட சூப்பரா இருக்குது சுரேஷ், வளர்னு பேர் இருந்தா நல்லா இருக்கும். இல்லாட்டி என்ன சூப்பரா இருக்கே, சிம்பிளா அழகா இருக்கு. சரிடா, நான் போய் வளர கூட்டிட்டு வரேன். வளர கூட்டிட்டு வரியா? கேக்குங்கடா. ஃப்ரிட்ஜில் தான்டா இருக்கு, வளர கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு வரேன். ஆட பைத்தியக்காரா, முதல்ல கேக்கை கொண்டு வந்து வெய்யி, அதுக்கப்புறம் வளர இழுப்பு. சரிடா, நான் போய் கேக் எடுத்துட்டு வரேன். அந்த டேபிள் மட்டும் எடுத்து முன்னாடி வச்சிரு. உங்க அம்மாவே ஒரு வார்த்தை கூப்பிடுறா. இல்லடா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் வேண்டாம், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம மட்டும் போதும். ஏதாவது நினைச்சுப்பாங்கடா, ஒரு வார்த்தை கூப்பிட்டுரு. சரிடா, நான் போய் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வரேன்.
இந்த நேரத்துல யாருடா கதவு தட்டுறது? வேற யாரு, அதான் பேக்கரியில காலையிலேயே வந்து எழுதிட்டு போனாங்கல்ல, சுந்தரி அக்காவா தான் இருக்கும். சுபா, சரி நான் போய் கதவு திறக்கிறேன். வாங்கக்கா, உள்ள வாங்க. வாங்கக்கா, வாமா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேங்கண்ணா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். ஐயோ இவளா? அனிதா, என்ன குழந்தைய விட்டு போட்டு இங்க எதுக்கு இந்நேரத்துக்கு நீ வந்திருக்க?
ஏன் குழந்தை எனக்கு மட்டும்தான் குழந்தையா, உனக்கு குழந்தை இல்லையா? அது இருக்கட்டும், ஆபீஸில் லேட் ஆகும், ரெண்டு மணிக்கு தான் வருவேன்னு சொன்னேன். இதுதான் உன்னோட ஆபீஸா? என்ன அனிதா, உனக்கு விஷயமே தெரியாதா? இந்த பிறந்த நாள் விழாக்கு காரணமே உங்கள் வீட்டுக்காரு தான். கேக் ஆர்டர் பண்ணது கூட உங்கள் வீட்டுக்காரு தான். அவர் தான் சொல்லிட்டு இருந்தாரு. காலையில் கூட நான் பேக்கரியில் பார்த்தனே. பேக்கரியா? எந்த பேக்கரியில் பார்த்தடி நீயே? என்ன அனிதா இப்படி கேட்குற? அப்போ உங்கள் வீட்டுக்காரர் உனக்கு சுனாக்ஸ் வாங்கிட்டு வரலையா? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பேக்கரி அங்கே தான் பார்த்தேன். கேக் ஆர்டர் பண்ணிட்டு சுனாக்ஸ் வாங்கிட்டு வந்தாரு. உனக்கு வரலையா? அப்போ எந்த சுனாக்ஸ் இவன் வாங்கிட்டு வந்தான்? ராசு, அப்ப எனக்கும் செனிஃபருக்கு மட்டும்தான் நீ வாங்கி கொடுத்தியா? உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போலையா நீ? செனிஃபருக்கு வாங்கி கொடுத்தானா?
இல்ல அனிதா, ஜெனிஃபர் வந்துட்டு கடனாதான் கேட்டா, அதனாலதான் வாங்கி கொடுத்தேன். திருப்பி காசு கொடுத்துருவா.
சுனாக்ஸ் கேட்டா காசு இல்லை சம்பளம் போடணும்னு சொன்னேன். இப்ப எந்த காசுல அவளுக்கு கடன் கொடுத்த?
டேய் சுரேஷ், நேரமாச்சுடா, சீக்கிரம் வளர கூட்டிட்டு வா, கேக்கு வெட்டணுமில்ல. ஆ ஆமாண்டா, ஆமா, இரு நம்பி கூட்டிட்டு வர இரு. அனிதா, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். அனிதா, நாலு பேத்துக்கு முன்னாடி பேசுறதுல என்ன பழக்கம்? கேக்கு வெட்டிட்டு வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், சரியா?
ஆ வெட்டுட்டு வெட்டட்டும், இங்க கேக்கு வெட்டட்டும், வீட்டுக்கு வா. உன்னை நாலா மூணா நான் வெட்டுறேன்.
எதுக்கு சுரு இப்ப நான் கண்ணை கட்டி கூட்டிட்டு வந்துட்டு இருக்க அரை தூக்கத்துல எழுப்பி? இரு இரு சொல்றேன். நீ சொல்லவே வேண்டாம், எனக்கு நல்லா தெரியும். உங்க அம்மா பேச்ச கேட்டு கண்ணை கட்டி நடுஜாமத்துல நீ ரோட்ல விட போற, அதுக்கு தானே கூட்டிட்டு போயிட்டு இருக்க. தயவு செஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசாம இரு வளரு.
பாத்தியா கொழுந்து, நெடு நெடுன்னு ஆம்பளையாட்டு இருக்கிற இந்த வளரு. இவளுக்கு எப்பேற்பட்ட புருஷன் பத்தியா? இவளுக்கு பிறந்த நாளுங்கிறதே தெரியாது. எனக்கும் தான் வாசிருக்கு புருஷன். நான் இருக்கிறனானே அவனுக்கு தெரியல அந்த கம்பளி பூச்சி எனக்கு.
எங்கள் வீட்டில் மட்டும் என்ன சுந்தரி வாழுது?
ஆமாங்கொழுந்து, நெட்டக்காளிக்கு வந்து வாழ்வை பத்தியா? நானெல்லாம் பாரு நயன்தாராவாட்டு இருக்கிறேன். ஆனா இந்த கம்பளி பூச்சி என்னை கண்டுக்கிறதே கிடையாது.
ஹாப்பி பர்த்டே வளர்.
சுரேஷ், எனக்கு எனக்கு பிறந்த நாளா இன்னைக்கு? ஹாப்பி பர்த்டே வளர். ஏங்க, நான் உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. தேங்க்யூங்க. இங்க நாங்க எல்லாரும் இருக்கோம். வளரு, ஃபர்ஸ்ட் கேக் வெட்டு வா.
ஹாப்பி பர்த்டே டி வளரு.
Thank you கொழுந்து.
ஹாப்பி பிறந்த வளரு.
ஹாப்பி பர்த்டே டி.
Thank you Sundari, Anitha. ம், சரி தள்ளுங்க, கேக்கை பார்த்தாலே நாக்குல எச்சி ஊறுது. வெட்டி திங்கலாம். எப்ப சுரேஷ் இந்த டெக்கரேஷன்லாம் பண்ண? ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
நீ எது சொல்றதுனால அப்புறமேல் சொல்லு வளரு. கேக்கு வெட்டு, நாங்க தின்னு போட்டு வீடு போகணும்.
கேக் வெட்டு வளரு. இந்தாங்க. Thank you வளரு. ராசு, இந்தா நீ சாப்பிடு. இந்தா சுந்தரி.
<laughs> Thanks thanks D வளரு.
ஹாப்பி பர்த்டே வளர். ஆ சுரேஷ், என்ன இப்படி சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ம், கொடுங்க கொடுங்க, என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.